பெண்களுக்கெல்லாம் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். எஸ்பெஷலி அந்த 30 வயசு கடந்து 40க்கு மேலே, இன்னும் முக்கியமாக சொன்னால் 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிற புள்ள புருஷன் எல்லாருக்கும் பார்த்து பார்த்து ஹெல்த்தியாக கொடுக்கணும், ஹெல்த்தியாக அப்போ தான் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி அவங்க ஹெல்த்தை விட்டுருவாங்க. 40 வயசுக்கு மேலே ஒரு ஆட்டம் கட்டும் பாருங்க. கை வலி, கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, அங்கே பிடிக்குது இங்கே பிடிக்குது, ஹீமோக்ளோபின் குறைஞ்சி போச்சு, இத்தனை ப்ராப்ளம் வருங்க. புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தா உடம்புல சத்து இல்லைன்னு சொல்லுவாங்க. எப்படி சத்து வரும்? வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துவிட்டு மிச்சம் மீதி இல்லை தானுங்களே வந்து லேடிஸ் எல்லாம் சாப்பிட்றாங்க. போதும், 40 வயசுக்கு மேலே உங்களுக்காக சாப்பிடுங்க, உங்கள் உடம்புக்காக சாப்பிடுங்க, உங்கள் குடும்பத்தை பார்த்துக்கணுங்கிறதுக்காகவாது சாப்பிடுங்க. டெய்லியும் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, ப்ரோட்டீன் ஏதாவது எடுத்துக்கோங்க. நல்லா ஹெல்த்தியாக ஒரு டைமாவது ஹெல்த்தியாக சாப்பிட்றமான்னு பாருங்கள். எந்நேரம் வீட்டில் ஃபோனும் டிவி இதையே பார்க்குறீங்க. ஃபோனில் 1008 விஷயம் நம்ம பார்க்குறோம். அதாவது டிப்ஸ் எல்லாம் பார்ப்போம், ஹெல்த் டிப்ஸு பார்ப்போம், சமையல் குறிப்பு பார்ப்போம், டாக்டர் சொல்கிறதுக்கு வர எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டோம். நானும் அதே தான், நானும் அந்த தப்பை தான் பண்ணுறேன். எனக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குதுங்க. லிஸ்ட் எடுத்து சொல்லலாம், அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இப்போ தான் புத்தி வந்திருக்கு. ஆனால் அது என்னால் ஃபாலோ பண்ணுறேன்னா இல்லையான்னு தெரியல. இப்போ தான் லைட்டாக ஆரம்பிச்சிருக்கிறேன். ஹெல்த் கான்சியஸ் கொண்டு வாங்க, உங்களை பாருங்கள், வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லுங்கள், வலியை பொறுத்துக்கிட்டே வாழாதீங்க. வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லுங்கள். உங்கள் உடம்பை நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் நல்லா இருந்தால் உங்கள் குடும்பம் நல்லாயிருக்கும். அம்மா அப்பா இல்லைன்னா காசு பணம் போச்சு, அம்மா இல்லைன்னா நோய் உடம்பே போச்சும்பாங்க. நம்ம இருந்தால் தான் குழந்தைங்க ஆரோக்கியமாக நல்லபடியாக இருக்க முடியும். நீங்கள் படுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் குழந்தை வந்து உங்களையே பார்த்துக்கிட்டு உங்களையும் பார்த்துட்டு அதையும் பார்த்துக்க முடியாது. இனிமேலாவது ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. இந்த ஜங்க் ஃபுட்டு வடை பஜ்ஜின்னு சாப்பிட்றதுக்கு பதிலாக நிலக்கடலை ஊற வச்சு சாப்பிடுங்க, 4 பாதாம் வாங்கி வச்சு சாப்பிடுங்க, கொய்யாப்பழம் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. அதை விட மனசை சந்தோஷமாக வச்சுக்குவாங்க, அதுதான் முக்கியம். 40 வயசுக்கு மேலே படுத்துறாதீங்க, உட்காந்துராதீங்க. அதுக்கு மேலே தான் உங்களோட வாழ்க்கை ஒரு போராட்டமே தொடங்குது. அதுக்கு உங்கள் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கோட உங்ககிட்ட வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி.